தேவனை நேசிக்கிறபடினாலே உன் பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், தண்டனைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் மேல வைத்து இயேசுவை வியாதிப்படுத்தி இயேசுவை பாவப்படுத்தி உன்னை சுகமாக்கினார், உன்னை ரட்சித்தார்னு சொன்னாங்க. சொன்ன உடனே விசுவாசிக்கவே முடியாத மனிதனுடைய இருதயத்துல விசுவாசம் மலர்ந்துச்சு. இன்னும் போக வேண்டியது நிறைய இருக்கு. போக வேண்டியது இருக்குன்னா அவர் என்னை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை குறித்து அறிவை இன்னும் வளர்க்கணும். கலாத்தியர் அஞ்சு ஆறு. கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். எது உதவும்? அன்பினால். தேவன் உங்களை எவ்வளவு நேசிக்கிறாருங்கிற குறித்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு விசுவாசிக்க உதவும். தேவனை இவ்வளவு நேசிக்கிறார், இவ்வளவு அன்பு செலுத்துகிறாருன்னா ஏன் அதை எனக்கு கொடுக்காமல் இருக்குவார்? கட்டாயம் கொடுப்பார், என் வாழ்க்கையை நிறைவேற்றுவாருங்கிற ஒரு உறுதியா நிற்க வைக்கிறது. ஒருத்தரை நம்பணும்னா முக்கியம் என்னங்க, அவர் என் மேல வைத்திருக்கிற அன்பை குறித்த அறிவு இருக்கணுங்க. எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன்னு நம்பிக்கை ஏதாச்சும் இருக்கா? இருக்கு. ஏன் நம்பிக்கை இருக்குன்னா, நான் அவங்க மேல வைத்திருக்க அன்பு. நான் ஒருத்தர் பிள்ளைகளை அளவு கடமா நேசிக்கிறோம் என்றால் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லதை செய்வோம் என்கிற பிள்ளைகளுக்கு ஒரு கான்பிடன்ட் உண்டாகும். ரட்சிக்கப்பட்டோமா? எப்படி ரட்சிக்கப்பட்டோம்? யாரோ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்க, தேவன் உன்னை நேசிக்கிறான்னு சொன்னாங்க. அப்படித்தாங்க நம்ம விசுவாச பயணமே ஸ்டார்ட் ஆச்சுங்க. தேவனை நேசிக்கிறபடினாலே உன் பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள், தண்டனைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் மேல வைத்து இயேசுவை வியாதிப்படுத்தி இயேசுவை பாவப்படுத்தி உன்னை சுகமாக்கினார், உன்னை ரட்சித்தார்னு சொன்னாங்க. சொன்ன உடனே விசுவாசிக்கவே முடியாத மனிதனுடைய இருதயத்துல விசுவாசம் மலர்ந்துச்சு. இன்னும் போக வேண்டியது நிறைய இருக்கு. போக வேண்டியது இருக்குன்னா அவர் என்னை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதை குறித்து அறிவை இன்னும் வளர்க்கணும். நான் சொன்னது புரியுதுங்களாங்க? ஒருத்தர் மல்டி பில்லியனருங்க, அவருக்கு வந்து பல பல கோடி, கோடினா பல கோடி, கோடியோ கோடி அப்படி இருக்கு. அவர் உங்களை உயிரை சிநேகிக்கிறது போல சிநேகிக்கிறார். அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்கறதுக்கு தயங்குவீங்களா? தயங்குறோம் என்றால் அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் குறித்த அறிவு இல்லைன்னு அர்த்தம். அவர் நம்மளை நேசிக்கிறார்னா அவர் செய்ய அவர் செய்ய சொல்றதெல்லாம் செய்வோம். கர்த்தர் செய்ய சொல்றதை ஏன் மக்கள் தயங்குறான்னா அவரை ட்ரஸ்ட் பண்ண முடியல அவங்களால. இப்ப கர்த்தர் என்னை பார்த்து சொல்றாரு, இந்த மேல இருந்து குதினா குதிச்சிருவாங்க. நானு கர்த்தர் சொன்னா, நீங்க சொன்னா இல்ல, கர்த்தர் சொன்னா. ஏன்னா என்னை அவர் சொன்னார்னா என்னை தேவ தூதர்களை கொண்டு தாங்குவார் எனக்கு தெரியும். அவர் சொன்னா தான், நானா பரீட்சை பார்க்கறது கிடையாது. அவர் சொன்னா. பின் சின்ன பிள்ளைகளை சின்ன வயசு வரை மே மேலே வச்சு தூங்க ஜம்ப் பண்ணா தம்ப் பண்ணதுக்கு இல்லை. ஏன்? ட்ரஸ்ட்டு.
விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி தேவனோட வார்த்தையை, அந்த வார்த்தையில் என்ன இருக்கு? தேவனை எவ்வளவு நேசிக்கிறார்னு வசனம் சொல்லுது. அதை கேட்க கேட்க இன்னும் அதிகமாக விசுவாசிக்கன்னு தூண்டப்படுகிறேன். சில கால தாமதமானா கூட சொன்னவர் என்னை இவ்வளவு நேசிக்கிறார்னா எப்படி கொடுக்காமல் இருப்பாருங்கிற ஒரு உறுதி, நம்பிக்கை எனக்கு இருக்கு. கர்த்தர் உன்னை விலகவே மாட்டாருங்க, கைவிடவே மாட்டாருங்க. எப்ப? எப்பவுமே. நீங்க செய்யற செயல்கள் நல்லா இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நேசிக்கிறது, செயல்கள் கம்மியா இருந்துச்சுன்னா நேசிக்கிறது குறைக்கிறது கிடையாது. மீட்பின் அடிப்படையில் கர்த்தர் உங்களை என்னை நேசிக்கிறார். என்னுடைய செயல் எப்படி இருந்தாலும் கேவலமா இருந்தா கூட தேவனை நேசிப்பாருங்க. என்னுடைய செயல்கள் உச்சத்தில் இருந்தாலும் அதே அளவுதான். தேவன் என்னை கொண்டு என்னை நேசிக்கல, தன்னை கொண்டு என்னை நேசிக்கிறார். அவர் யார்? அதன் அடிப்படையில் தான் நேசிக்கிறார். நாம் பாவியிலா இருக்கும் பொழுதே கிறிஸ்து நமக்கா மரித்ததுனாலே தேவன் நம்ம மேல வைத்திருக்கிற அன்பை விளங்க பண்ணியிருக்கிறார். தேவன் எவ்வளவு நேசிக்கிறார் எப்படி தெரியும்? சொந்த குமாரனை கொடுத்தாருங்க. சொந்த குமாரனே கொடுத்திருக்கிறார் என்றால் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? தேவன் நேசிச்சாரா? எப்படி ப்ரூஃப் பண்ணாருங்க? தேவனை நேசிச்சாரா? உங்களை நேசிச்சாரா? எப்படி ப்ரூஃப் பண்ணாரு? ஒரு லெட்டரை கொண்டு I love you I love யூன்னு பின்னாடி தெரிஞ்சாரா? இன்னைக்கு இருக்க லவ்லாம் லவ்வே கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற லவ்ல தொண்ணூறு சதவீத லவ் வந்து இச்சை, பத்து சதவீத லவ் வந்து செல்ஃபிஷ் லவ். நீ எனக்கு ஏற்ற விதத்தில் நடந்து கொண்டேன்னா உன்னை நேசிப்பேன், எனக்கு ஏற்ற விதத்தில் நடந்து கொண்டேன்னா உன்னை நேசிக்க மாட்டேன். இந்த அன்புங்கிறது என்னை பொறுத்து இல்லை, உன்னுடைய செயலை பொறுத்து இருக்கு. நான் உன்னை நேசிக்கணுமா நேசிக்கிறேன் யாரை பொறுத்து இருக்குன்னா உன்னுடைய உன்னுடைய நடக்கையை பொறுத்து இருக்கு. ஆனா என்னுடைய நடக்கை எப்படி இருந்தாலும் என்னை ஒருத்தர் நேசிக்கிறாருங்க. அப்படிப்பட்ட அன்பு நீங்க உலகத்துல எங்க தேடி பார்த்தாலும் கிடைக்காது. ஒன்னு யோவான் சொல்றார் இல்லையா, இவ்விதமாய் நாம் அவரை நேசித்ததுனால அல்ல, அவர் நம்மை முந்தி அன்பு கூர்ந்ததுனாலே நம்முடைய பாவத்தை போக்கும் கிருபாதார பலியாக தன்னையே ஒப்பு கொடுத்தாருன்னு இருக்கு. நம்ம பிள்ளைகளை அதிகமா நேசிக்கணுமா? நேசிக்கணும். கணவனை நேசிக்கணும், மனைவியை நேசிக்கணும். எப்படி நேசிக்க முடியும்? தேவன் என்னை எவ்வளவு நேசிக்கிறாருன்னு தெரியலன்னா நான் அடுத்தவங்களை நேசிக்க முடியாது. ஏன்னா அன்பு என்னிடத்துல இல்லை, அன்பு உலகத்துல இல்லை, அன்பு தேவன்ட்டு இருக்கு. அந்த தேவ அன்பை நான் ரிசீவ் பண்றேன்னா அன்பை நான் காமிப்பேன். நீங்க அன்பை காமிக்க முடியாத உலகம். கிறிஸ்தவன் ஆயிட்டான்னா அன்புட்ட அன்புன்னா என்ன என்னம்மா? ஏன் தேவன் தன்னை எவ்வளவு நேசிக்கிறார், நிபந்தனையற்றவத்தில் நேசிக்கிறான்னு தெரியல. அந்த அன்பை குறித்த அறிவு வந்துச்சுன்னா அடுத்தவன் நேசிக்க ஆரம்பிப்பான். மனைவி நேசிப்பான், பிள்ளை நேசிப்பான். ஒன்னு யோவான் நாலுல சொல்றாரு, நியாய தீர்ப்பு நாளே எனக்கு தைரியம் உண்டாகத்தக்கதாங்கிறாரு.
நியாய தீர்ப்பினால கூட நிற்க முடியும். ஏன் நிற்க முடியும்? இவர் தான் என் பாவத்தை சுமந்தாரு, இவர் தான் என் அக்கிரமத்தை சுமந்தாரு, இவர் தான் என் மீறுதலை சுமந்தாரு. அவர் சுமந்தவருக்கு முன்னாடி நிற்கிறேன்னா அவர் என்னை எப்படி தண்டிப்பார்ங்கிற உணர்வு இருக்கும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளிரும். இது நடக்குமா நடக்காதா, நிறைவேறுமா? கட்டாயம் நடக்கும். ஏன்? சொன்னவர் என் மேல அன்பு செலுத்தினவர் சொல்லியிருக்கிறார்.